எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல மலை, இந்த மலைக்கிட்ட தான் நம்ம போக போகிறோம். இங்கே தான் ஒரு கோயில் இருக்குது. இதில் இருக்கிற கோயில் பேர் வந்து கபாலீஸ்வரி அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. Madurai பழங்காநத்தம் பகுதியில் இருக்கிற மாடக்குளம்ங்கிற கிராமத்துக்குள்ளே இருக்கிற கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலை தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கோயிலோட பேர் வந்து கபாலீஸ்வரி அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. மாடக்குளம் பிரதான சாலையிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு வளைவு வரும். அந்த வளைவுலேருந்து வந்தீங்கன்னா ரெண்டு ரோடு பிரியும். நேர் ரோட்டில் போனீங்கன்னா வந்து நம்ம மாடக்குளம் அந்த கோயிலுக்கு போகலாம். இன்னொன்று வந்து இந்த கபாலீஸ்வரி அம்மன் கோயிலுங்கிறது வந்து அங்கங்கே ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு கோயில் வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த மாடக்குளம் பகுதியிலேயே மொத்தம் வந்து மூணு கோயில் இருக்குது. அது மூணுமே கபாலீஸ்வரி அம்மன் கோயில். ஏன் இந்த இப்போ மலை மேலே பார்க்க போகிற கபாலீஸ்வரி அம்மன் கோயிலோட பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து தான் கீழே இருக்கிற ஊரில் வந்து மொத்தம் மூணு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த மூணு கோயிலை தான் இப்போ நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து மாடக்குளம் கம்மாயை பார்க்குறோம். அதாவது கரை மேலே ஏறி அந்த கம்மாயை பார்க்குறோம். பார்த்திங்கன்னா இந்த மாடக்குளம் கம்மா தான். இந்த மாடக்குளம் கம்மாயை ஒட்டின மேனிக்கு தான் அந்த மலை இருக்குது. அந்த பார்த்தாலே தெரியும், சைடில் இப்போ உங்களுக்கு தெரியும். இந்த கம்மாவோட காவல் தெய்வமாக இருந்தது தான் வந்து மடைக்கருப்பன். அவரும் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ பார்க்குற அந்த க மலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். நான் எந்த கோயிலோட வீடியோ போட்டாலும் அந்த கோயிலுக்கு எப்படி போகணும், என்ன பஸ் ரூட்டு, எவ்வளோ டிக்கெட்டு எல்லாமே நான் இப்போ சொல்லிடுவேன். ஆனால் இந்த கோ இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறனால நான் வந்து பஸ்ஸில் போக முடியாத வாய்ப்பு அமைஞ்சிருச்சு. ஆனால் நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து பஸ்ஸு நிற்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா மாட்டுத்தாவணியிலேருந்தே பஸ் ரூட்டு இருக்குது. இந்த ஊருக்கு மாடக்குளம்ன்ற பேரில் மாட்டுத்தாவணிலேருந்தே பஸ்ஸு வரும். இந்த மாட்டுத்தாவணிலேருந்து பஸ்ஸு வருது பார்த்தீங்களா, அது வந்து இந்த இடத்துல நான் இப்போ காட்டின இடத்த வரைக்கும் தான் நிற்கும். அதுக்கப்புறம் வந்து ஊருக்குள்ளே நீங்கள் நடந்து தான் வரணும். ஊருக்கு மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் வரணுன்னாலும் கண்டிப்பாக நடந்து தான் வரணும். நடக்க முடிஞ்சவங்க மட்டும் ட்ரை பண்ணி வாங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இதுக்கு மீறி இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இங்கே பஸ் வசதி கிடையாது. கோயிலுக்கே வந்து நீங்கள் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மலை மேலே ஒரு அரை மணி நேரம் நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஈட்டடி ஐயனார் கோயில்ன்ற இந்த கோயிலை பற்றின ஒரு லைவ் ஒன்று நான் போட்டிருப்பேன். அந்த லைவ் பார்க்காதவங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் உள்ள எல்லா விவரமும் உங்களுக்கு தெரியும். ஏ ஏன்னா வந்து நான் இந்த கோயிலையும் உள்ளே நான் போய் மேக் பண்ணேன்னா நேரம் வந்து லென்த்து அதிகமாகிட்டே இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலைக்கோயிலுக்கு போகிறதுக்கான ஒரு எல்லை கோடு மாதிரி இருக்கும். இந்த பாதையில் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அந்த எல்லை கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து மொத்தம் வந்து நீங்கள் வெளியவே வந்து பெரிய அம்மன் கோயிலை பார்த்துருப்பீங்க. இது மூணாவது கபாலீஸ்வரி அம்மன் கோயில். மொத்தமே நீங்கள் இங்கே வந்து இந்த ஊர் மக்களே வந்து கபாலீஸ்வரி அம்மனை தான் வந்து தெய்வமாக வணங்கிட்டு இருக்காங்க.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மூணு நாலு கோயிலுக்கிட்ட இருக்கும். மலையோடு சேர்த்து நாலு கோயில் இருக்கும். நான் வந்து நாலு கோயிலே உங்களுக்கு காட்டியிருப்பேன் இது வரைக்கும். இந்த ஈட்டடி ஐயனார் கோயில், இந்த மூணாவது Kabaaleeswari Amman கோயிலை ஒட்டின மேனிக்கே தான் இந்த ஒத்தையடி பாதை போகும். இந்த ஒத்தையடி பாதை மேலே போனால் தான் வந்து நம்ம அந்த மலை கோயிலுக்கு போவோம். இந்த இதுலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு தான் அந்த மலை கோயில் வந்து பக்கம்தான், நம்ம போயிடலாம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து மடக்கருப்புன்னு சொல்லுவாங்க. மடக்கருப்புன்றவருக்கு வந்து ஒரு தனி வரலாறே இருக்குது. முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மடையெல்லாம் வந்து திறக்கிறது மூடுறதெல்லாம் வந்து மணலும் கல்லும் சாக்கு மூட்டையும் போட்டு தான் வந்து அடைச்சி வச்சுருப்பாங்களாம். அது வந்து சுழல் வரும்போது யாராவது வந்து இறங்கி வந்து அந்த மணலை கல்லையும் எடுக்கணுமா. அப்படித்தான் வந்து அந்த ஒரு காலத்தில் வந்து இங்கே வந்து வெள்ளம் வரும்போது வந்து சுழல் வந்துட்டு இருக்கும்போது இந்த மடக்கருப்புன்ற சாமி தான் போய் மடையை திறந்து இந்த ஊர் மக்களை காப்பாற்றிருக்காரு. அந்த சுழலில் இவர் என்ன ஆயிட்டாருன்னா வந்து இவர் வந்து ஆளே வந்து உள்ளே போய் முழுங்கி ஆள் வெளியவே வரலையாம். அவருக்கு நினைவு கூறும் விதமாக மக்களை காப்பாற்றினாருன்ற பேரில் இவருக்கு வந்து இந்த கோயிலில் வந்து இங்கே வந்து ஒரு சிலையை அமைத்து இந்த கம்மா பக்கத்துலேயே வந்து இவருக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மடக்கருப்பு சாமியும் மலை மேலே இருக்கிற கபாலீஸ்வரி அம்மனும் அண்ணன் தங்கச்சின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த ஊர் மக்களால். இந்த மலைக்கரு மலைக்கோயிலுக்கும் இந்த மடக்கருப்பு கோயிலுக்கும் நடுவில் வந்து ஒரு ரயில்வே ட்ராக் ஒன்று போகும். இது வந்து Madurai தேனி ரயில்வே ட்ராக்கு. வெள்ளைக்காரன் காலத்தில் குமுளி, தேக்கடி, மூணாறுலேருந்து Tamil Nadu க்கு வாசனை பொருளான ஏலக்காய், சோம்பு இந்த பொருள்லாம் வந்து Tamil Nadu க்கு கொண்டு வரதுக்காக இதை போடப்பட்ட இந்த ரயில்வே ட்ராக் தான் இது. இந்த கோயில் வந்து மலை மேலே இருக்கிற கோயில் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் திறந்துருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை காலையில் வந்து எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தான் திறந்துருக்கும். வரவங்க யாராக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் வந்துட்டு போங்க. ஒருவேளை நான் வந்து இயற்கையை விரும்புகிறவன், எனக்கு வந்து இயற்கை ரொம்ப பிடிக்கும், நான் அதை விரும்புகிறதுக்காக தான் நான் வரேன் இந்த ஊருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போ வேணாலும் வந்துட்டு போகலாம். ஆனால் கோயில் திறந்துருக்காது. நான் ஆன்மீகத்துக்குன்னு வரவங்க கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் வந்தால் உங்களுக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நல்லா பரந்து விரிந்த இடமா தான் இருக்குது. நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக தான் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மண்டகப்படி ஒன்று அமைச்சிருக்காங்க. அது மண்டகப்படியிலேருந்து சைடில் வந்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு சன்னதிகள் இருக்குது. அந்த சன்னதிகளை இப்போ பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற கோ சன்னதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் இருக்கிற சன்னதிகள் தான். இது கோயில் மலைக்கு மேலே கிடையாது. இதுக்கு மீறி தான் நம்ம வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சி படிகள் தாண்டி நம்ம அந்த மலை கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்ரீ முத்தையா சாமின்னு இருக்குல்ல, இந்த சாமிக்கு வந்து Madurai கோச்சடையில் வந்து ஒரு கோயிலே அமைச்சிருக்காங்க. வழக்கமாக எல்லா மலை கோயில்லையும் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு படி ஏறும்போதும் மொதல் படி ஏறும்போது சூடம் ஏற்றிட்டு எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் நல்லபடியாக இந்த மலைப்படியை வந்து நான் கடந்துட்டு மறுபடியும் கீழே இறங்கணுன்றதுக்காக வந்து இந்த கோயிலை வந்து சூடம் பொருத்திட்டு போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு படியை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா அகலமாக இருக்கும். சின்ன பசங்க, பெரியவங்க, வயசானவங்க யார் வேணாலும் காலை ஊண்டி நடந்து வரலாம். ஒவ்வொரு இருபத்தஞ்சி படிக்கிட்டையும் வந்து ஓ அந்தந்த நம்பர் எழுதியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம நூற்றி இருபத்தஞ்சை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கு வரவங்க குறைஞ்சது வந்து காலையில் எட்டு மணிலேருந்து பதினொன்றரைக்குள்ளே நீங்கள் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து வெயில் கூட கூட உங்களுக்கு தரை சுடணும். எனக்கு எனக்கு சுடலை, ஆனால் செருப்பு போட்டு தான் நடந்தேன். அதுக்கு சுடக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் வெயிலுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. பதினொன்றைக்கு மேலே வந்து நட சாத்திடுவாங்க, அதையும் சொல்லிடுறேன். அது வெள்ளிக்கிழமை சாமியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பதினொன்றைக்குள்ளே வந்துடுங்க, காலையில் எட்டு மணிலேருந்து. இந்த கபாலீஸ்வரி அம்மனோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலில் தான் தினமும் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். வழக்கமாக எல்லா ஊர்லேயும் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கோயில்கள்லாம் வந்து பூசாரிகன்னு தான் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வழக்கமாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பால் கொண்டு வர்றது வழக்கமாக அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண. ஒரு நாள் வந்து மறதியாக வந்து வீட்டிலேயே வந்து பாலை வச்சுட்டு வந்துட்டாங்களாம். இந்த பாலை வச்சுட்டு வந்தனால என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து சரி பாலே இல்லாமல் இன்றைக்கி ஒரு நாள் அபிஷேகம் பண்ணிடலான்னு சொல்லி அவர் அபிஷேகம் பண்ணிட்டார். இதர அபிஷேக பொருளான மஞ்சள், சந்தனம் இந்த மாதிரி வச்சு அபிஷேகம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாலை வந்து இந்த இந்த பூசாரின்னு சொல்கிறாங்கள்ல, இந்த கோயிலை வந்து பூஜை பண்ணுறவர், அவருக்கு அவரோட மகளுக்கு வந்து இந்த பாலை வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அவங்க க மனைவி. அந்த மனைவி வந்து அந்த பாலை வந்து, அதாவது அம்மனுக்கு வச்சுருந்த பாலை வந்து குழந்தைக்கு கொடுத்தனால என்ன ஆச்சுன்னா வந்து ஒவ்வாமையால் அந்த குழந்த வந்து இறந்து போனதாக இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க.
இதனால் விரக்தி அடைந்த அந்த பூஜை பண்ணுறவர் வந்து இந்த அம்மன்கிட்ட வந்து முறையிட்டிருக்காரு. நீ வந்து என் பிள்ளைய வந்து இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு முறையிடும் போது அதுக்கு வந்து அந்த அம்மன் வந்து இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்கான், நீ எனக்கு பூஜை பண்ணுற மாதிரியே உன் பிள்ளைக்கும் இங்கே வந்து ஒரு பூஜை நடக்கும், அதுக்கு வந்து தினமும் பாலில் அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொல்லி இங்கே பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து அந்த குழந்தைக்கு வந்து பரிகாரம் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் வந்துட்டு பூவு பாலெல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு போவாங்க. நான் வந்து கோயிலுக்கு லேட்டாக வந்தனால கோயில் நடைய சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சுற்றி இருக்கிற பகுதிகளை தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. நான் அதை தான் வீடியோ எடுத்திருக்கேன். மலைக்கு மேலேயே வந்து ஒரு அழகான மரம் ஒன்று வளர்ந்துருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னாலே ரொம்ப அப்படியே ரம்மியமான வந்து ஒரு நல்ல வியூ தான் இருக்குது. இந்த மலையில் ஏறினோம்னா சுற்றி இருக்கிற Madurai மாவட்டங்களே நல்லா தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அந்த கம்மாய்க்கு நடுவில் ஒரு கோடு மாதிரி, அதான் வந்து ரயில்வே ட்ராக்கு. நான் சொன்னேன்ல தேனி Madurai அந்த ரயில்வே ட்ராக்கு. அந்த இங்கே இருக்கிற தூரத்தில் பார்க்குறதெல்லாம் வந்து நாகமலை புதுக்கோட்டையில் இருக்கிற நாகமலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலை தான். அங்கே இருக்கிற மலையில் இருக்கிற தண்ணிகள்லாம் வந்து இங்கே வரதான் செய்யும். இங்கே தான் இந்த மலையில் இருக்கிற தண்ணியும் இந்த கம்மாவில் தான் போய் நிற்கும். Madurai யை பொறுத்த வரைக்கும் மலைகளுக்கு நடுவில் தான் ஒரு வந்து ஒரு சிட்டி வந்து அமைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். இந்த மலையிலேருந்து வர காற்று அந்த மாடக்குளம் தண்ணியில் பட்டு இந்த மலை மேலே வந்து நம்ம மேலே படும்போது ரொம்ப இனிமையாக இருக்குங்க. உண்மையிலேயே வந்து இதை வந்து நல்லா நான் அனுபவிச்சுட்டேன். நீங்கள் ஒரு இயற்கை லவ்வராக இருந்தால், அதாவது நேச்சுரல் விரும்பியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அவ்வளோ இனிமையாக இருக்குது. மலை மேலே ஏறிக்கிட்டு Madurai சிட்டியவே சுற்றி பார்க்குறதுங்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டனால கோயிலை பூட்டிட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. சரி, நம்மளும் வந்து முன்னாடி இருக்கிற சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குற மலை வந்து திருப்பரங்குன்றம் மலை. இது வந்து Pasumalai ன்னு சொல்லுவாங்க. இந்த மலைக்கு பக்கத்துலேயே இருக்கிற மலை பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அது Pasumalai. அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து Madurai சிட்டி. ஸ்ரீ Kabaaleeswari Amman கோயில், அலங்காரி அம்மன். இந்த அலங்காரி அம்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்னேன்ல ஒரு கதை, குழந்தை வந்து பால் குடிச்சிச்சின்னு சொன்னேன்ல, அந்த பால் குடித்த குழந்தைக்கு பேர் தான் வந்து அலங்காரி. அந்த அலங்காரி அம்மனை நினைவு கூறும் விதமாக தான் இங்கே வந்து ஒரு ஒரு நினைவு கூர்வமாக ஒரு கல் அமைக்கப்பட்டு அந்த கல் அந்த கல்லுக்கு வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா Madurai சிட்டியே நல்லா அழகாக தெரியும். ஃபுல்லாக கட்டடக்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, பசுமையான ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கட்டடக்காடு ஒன்று அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கட்டடக்காடுகள்லாம் தெரியுது கீழே. சாமியை வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. நல்லா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சுங்க ரொம்ப. ஏன்னா வந்து ஏறும்போது ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் இறங்கும்போது அந்த ஒரு இது தெரியலை. நான் ஏறும்போது வந்து அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இறங்கும்போது வந்து கால் மணி நேரத்தில் இறங்கிட்டேன். கொஞ்சம் வேகமாக தான் இறங்க முடியுது. ஆனால் ஏறும்போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு இடத்துல உட்காந்து உட்காந்து தான் நான் எந்திரிச்சு ஏறினேன். நல்ல ஒரு ரம்மியமான இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகிற வாய்ப்பு கிடச்சிச்சு. நானும் வந்துட்டேன். உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக வாங்க. இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. பக்தர்களும் நிறையா பேர் வந்து போகிறாங்க வெள்ளிக்கிழமை அதுவுமா. இந்த மடக்கருப்பு சாமி வந்து ஊரை காப்பாற்றுற மாதிரி நம்ம எல்லாத்தையும் காப்பாற்றட்டும்னு சொல்லி நான் எல்லாருக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் நிறையா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இதே போன்ற நல்ல ஒரு ஆன்மீக ஸ்தலங்கள்லேருந்து நான் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். ஆர்ஆர் கிரியேஷன் சார்பாக வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.